அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். இந்த ஐந்தாவது வசனத்தினுடைய மத்திய பகுதி, கடைசி பகுதியில் அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டது. என் கண்கள் கண்டது. யாரு? சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை. ஒரு ராஜாவென்று சொன்னால் அவருக்கு பலவிதமான படை பலன்கள் உண்டு. அந்த படை பலன்கள் உள்ள ராஜாவாக, ராஜாதி ராஜாவாக, சேனைகளை ஆண்டு கொண்டிருக்கிற ஆண்டவராக அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். இந்த ஆறாம் அதிகாரத்தின் முதலாவது வசனம் இப்படியா சொல்கிறது, உசியா ராஜா மரணம் அடைந்த அந்த வருஷத்திலே அவன் ஒரு தீர்க்க தரிசனத்தை கண்டான். ஆண்டவர் உயரமும் உன்னதமானவர் என்று சொல்லி அவனுக்கு ஆண்டவர் காட்சி அளிக்கிறதை, தரிசனத்தை பார்க்கிறார். அவர் தரிசனத்தை பார்த்தது தான் இந்த ரெண்டு மூணு நாலு ஐந்து வசனங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் எல்லாம் அவர் ஆண்டவரை தரிசித்த போது அவர் கண்ட காட்சியை அவர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் சேராபீன்களும் கேருபீன்களும் ஆண்டவரை முழங்கிக் கொண்டிருக்கின்றன. உன்னதமான தேவனுடைய ராஜாவை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நான் அசுத்த உதடுள்ளவர்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறேன், என்னை பரிசுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அவருடைய பிரசன்னத்தினால் அவர் உங்களை நிரப்புவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்றைக்கு ஏசாயா கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் யாரை நான் அனுப்புவேன், யார் போவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிற சத்தத்தை கேட்டு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இதோ நான் இருக்கிறேன், நான் போற ஆண்டவரை, உங்களுடைய பணிக்காக, உங்களுடைய ஊழியத்திற்காக, உங்களுடைய உன்னதமான பணியை செய்வதற்கு என்று சொல்லி ஏசாயா தன்னை அர்ப்பணித்த போது ஏசாயாவை கொண்டு ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்கிறார்.
வேதத்தில் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக மாற்றுகிறார். அறுபத்தி ஆறு புத்தகங்களை, இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை, அவருடைய பாடுகளை, அவருடைய வாழ்க்கையை, அவருடைய மரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை எல்லாவற்றையும் சொல்லப்படுகிற ஒரு தீர்க்கதரிசியாக ஏசாயாவை கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகிறார். இன்றைக்கும் உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் உங்களை கொடுக்கும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பல ஆயிரங்களுக்கு, பல லட்சங்களுக்கு உங்களை ஆசீர்வாதமாக மாற்ற ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, சேனைகளின் ராஜாவாகிய கர்த்தரை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொன்ன அதே அனுபவத்துக்குள்ளாக இந்த நாளின் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் நிரப்புவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.